இந்த வீடியோவில் வந்து 10th standard Tamil புக்கில் இருக்க டெஸ்ட் கொஷின் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா 24வது பார்ட்டு. ஆல்ரெடி 23 பார்ட் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஒவ்வொரு பார்ட்லையும் 20 20 கொஷினாக வந்து நம்ம வந்து படிச்சுட்ருக்கோம். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு எவ்வளோ 460 கொஷின் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? டெஸ்ட்டு மட்டுமே 10th ஸ்டாண்டர்ட்லேருந்து 460 கொஷின்ஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து 24வது பார்ட்டு தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ முன்னாடி கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணுன்றவங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இன்னைக்குரிய கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், இந்தியாவை விட்டு வெளியேறு என்ற தீர்மானத்தை பம்பாயில் காங்கிரஸ் கட்சி எந்த ஆண்டு வந்து நிறைவேற்றியது? இந்தியாவை விட்டு வெளியேறு என்ற தீர்மானத்தை பம்பாயில் காங்கிரஸ் கட்சி எந்த ஆண்டு வந்து நிறைவேற்றியது? ஆன்சர் சி, ஆகஸ்ட் 8 1942ஆம் ஆண்டு வந்து நிறைவேற்றியது. ரெண்டாவது கொஸ்டின், அடிகள் நீரே அருளுக என்று இளங்கோவடிகளிடம் கூறியவர் யார்? அடிகள் நீரே அருளுக என்று இளங்கோவடிகளிடம் கூறியவர் யார்? ஆன்சர் சி, சீத்தலை சாத்தனார். மூணாவது கொஸ்டின், தூத்துக்குடியில் பல மாதங்கள் தங்கியிருந்து உப்பள தொழிலாளர்களின் உவர்ப்பு வாழ்க்கையை கரிப்பு மணிகள் என்ற பெயரில் புதினம் எழுதியவர் யார்? தூத்துக்குடியில் பல மாதங்கள் தங்கி இருந்து உப்பள தொழிலாளர்களின் உவர்ப்பு வாழ்க்கையை கரிப்பு மணிகள் என்ற புதினத்தை எழுதியவர் யார்? ஆன்சர் ஏ, ராஜம் கிருஷ்ணா. நாலாவது கொஸ்டின், இளங்கோ தந்த சிலம்பு தமிழினத்தின் பொது சொத்து என கூறியவர் யார்? இளங்கோ தந்த சிலம்பு தமிழினத்தின் பொது சொத்து என்று கூறியவர் யார்? ஆன்சர் சி, ம.பொ. சிவஞானம், ம.பொ.சி. அஞ்சாவது கொஸ்டின், ஏர் புதிதா என்ற கவிதை யாரால் வந்து இயற்றப்பட்டது? ஏர் புதிதா என்ற கவிதை யாரால் வந்து இயற்றப்பட்டது? ஆன்சர் பி, கூப்பா ராஜகோபாலன். ஆறாவது கொஸ்டின், பாசவர் என்பதன் பொருள் என்ன? பாசவர் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் வந்து ஏ, வெற்றிலை விற்போர். ஏழாவது கொஸ்டின், இளம் வயதிலேயே சமூக விடுதலைக்காக போராடியவர் வழக்கறிஞர், நாகர்கோவில் நகர்மன்ற தலைவராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்தவர் யார்? இளம் வயதிலேயே சமூக விடுதலைக்காக போராடியவரும் வழக்கறிஞராகவும் நாகர்கோவில் நகர்மன்ற தலைவராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்தவர் யார்?
ஆன்சர் ஏ நேசமணி. எட்டாவது கொஸ்டின், அச்சம், அவலம், இரங்கல் முதலான உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது எது? அச்சம், அவலம், இரங்கல் முதலான உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது எது? ஆன்சர் டி வியப்புக்குறி. ஒன்பதாவது கொஸ்டின், வண்ணனும் சுண்ணமும் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? வண்ணமும் சுண்ணமும் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் ஏ எண்ணுமை. 10வது கொஸ்டின், தமிழ் அரசு கழகத்தை தொடங்கியவர் யார்? தமிழ் அரசு கழகத்தை தொடங்கியவர் யார்? ஆன்சர் சி ம.பொ. சிவஞானம். 11வது கொஸ்டின், சோழ மன்னர்கள் தங்கள் சிறப்புகளை எவ்வாறு வெளிப்படுத்தினர்? சோழ மன்னர்கள் தங்கள் சிறப்புகளை எவ்வாறு வெளிப்படுத்தினர்? ஆன்சர் சி மெய்கீர்த்திகளாக வெளிப்படுத்தினர். 12வது கொஸ்டின், கோவலனையும் கண்ணகியையும் வழிநடத்தி சென்றவர் யார்? கோவலனையும் கண்ணகியையும் வழிநடத்தி சென்றவர் யார்? ஆன்சர் ஏ கவுந்தியடிகள். 13வது கொஸ்டின், இளங்கோவடிகள் எந்த மரபை சேர்ந்தவர்? இளங்கோவடிகள் எந்த மரபை சேர்ந்தவர்? ஆன்சர் ஏ சேர மரபை சேர்ந்தவர். 14வது கொஸ்டின், இசை பேரரசு என்று நேருவால் புகழப்பட்டவர் யார்? இசை பேரரசு என்று நேருவால் புகழப்பட்டவர் யார்? Answer B MS Subbulakshmi. 15வது கொஸ்டின், சுவிட்சர்லாந்து அரசிடம் காந்தி அமைதி விருது வாங்கியவர் யார்? சுவிட்சர்லாந்து அரசிடம் காந்தி அமைதி விருது வாங்கியவர் யார்? Answer D Krishnammal Jeganathan. 16வது கொஸ்டின், இட்லி பூ என்று அழைக்கப்படும் பூ எது? கீழே இருக்க இந்த 4 பூ வகையில் எந்த பூ இட்லி பூ என அழைக்கப்படுது? ஆன்சர் ஏ வெச்சிப்பூ. 17வது கொஸ்டின், ஆண் இணையை கவர்தல் எந்த வகை திணை? ஆண் இணையை கவர்தல் எந்த வகை திணை? ஆன்சர் ஏ வெச்சி திணை. 18வது கொஸ்டின், நான் வந்தேன் என்னும் வாக்கியத்தினை எதிர்காலத்தில் குறிப்பிடுக. நான் வந்தேன் என்னும் வாக்கியத்தினை எதிர்காலத்தில் குறிப்பிடுக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி நான் வருவேன் என்பது. 19வது கொஸ்டின், பதனம் என்பதன் வட்டார வழக்கு சொல் எது? பதனம் என்பதன் வட்டார வழக்கு சொல் எது?
ஆன்சர் ஏ கவனமாக. 20வது கொஸ்டின், சரியான அகர வரிசையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கீழே இருக்க இந்த 4 ஆப்ஷனில் அகர வரிசைப்படி எது வந்து சரியாக அமைந்துள்ளது? அகர வரிசைனா தெரியும், ஆலிருந்து ஔ வரை வந்து அகர வரிசைப்படுத்தியிருப்பாங்க. இல்லைன்னா காலிருந்து கௌ வரை வந்து அகர வரிசை வந்து படுத்தியிருப்பாங்க. அதே மாதிரி கா கௌ அந்த வரிசை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலிருந்து நா வரை வந்து அகர வரிசைப்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் எது வந்து சரியானது? ஸோ இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சீதா, உழவு, ஏர், மண், மாடு. ஸோ இது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஃபஸ்ட்டு உயிர் எழுத்துக்கள் வந்துடும், உ ஏ வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உயிர்மை எழுத்துக்களில் இம்மு ப்ளஸ் ஆ மா வரும். ஓகேங்களா? ஸோ அந்த ஆ சவுண்டு வந்தனால அது நம்ம ஃபஸ்ட்டு போடுறோம். அடுத்து வந்து மாடு அப்படின்றது இம்மு ப்ளஸ் ஆ மா அப்படின்னு வரும். ஓகேங்களா? அதனால் நம்ம அடுத்ததாக போடுறோம். இந்த மாதிரி தான் வந்து நமக்கு வந்து அகர வரிசைப்படுத்து வந்து கொடுத்துருப்பாங்க. ஆல்ரெடி அகர வரிசைப்படுத்தி எழுதுதல் வந்து தனியாக வந்து நம்ம ஒரு வீடியோவே வந்து கொடுத்துருக்கோம். ஸோ வேணுன்றவங்க வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இலக்கண பகுதிகள் ஆல்ரெடி நம்ம வந்து ஒவ்வொரு டாபிக் வைஸாக வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நீங்கள் வேணுன்றவங்க வந்து நீங்கள் வந்து நம்ம சேனலில் இருக்க பார்த்துக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து கேட்டுட்ருக்கீங்க, இதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆல்ரெடி நம்ம எல்லாமே வந்து அப்லோட் பண்ணியாச்சு. அதனால தான் வந்து நம்ம இப்போ டெஸ்ட் வீடியோஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நம்ம சேனலில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி இங்கிலீஷ் வந்து டெட் எக்ஸாமுக்கு வந்து நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சைக்காலஜி டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லாமே வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான எல்லா வீடியோஸுமே நம்ம Top 7 Tamil channel வந்து அப்லோட் பண்ணுறோம். தொடர்ந்து வந்து பாருங்கள். ஒவ்வொரு டெஸ்ட்டும் எழுதும் போதுமே பார்த்தீங்கன்னா தப்பாக வருது, 20 கொஷினுக்கு வந்து 20 கொஷினுமே வந்து கரெக்டாக வருது அப்படின்னா ஓகே. ஸோ 20 கொஷினுக்கு ஏதாவது கொஷின் வந்து ஒரு கொஷின் தப்பாக வருது அப்படின்னாலும் அந்த தப்பான கொஷினுக்குரிய கரெக்ட் ஆன்சர் என்ன அப்படின்றத அனலைஸ் பண்ணிவிட்டு படிச்சுக்கோங்க. டெய்லியும் தமிழ் வந்து 20 20 கொஷினாவது கண்டிப்பாக படிங்க. நீங்கள் டிஆர்பி வந்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து கொஷின் பேட்டர்ன் ஃபஸ்ட்டு 20 கொஷின் வந்து 40 மார்க்குக்கு வந்து கேட்பாங்க. ஸோ மீதி இருக்க கொஷின் வந்து 10 மார்க் கேட்பாங்க. அப்போ தமிழ் வந்து டிஆர்பி படிக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் மொத்தமாக படிக்க கஷ்டமாக இருக்குன்றவங்க டெஸ்ட் கொஷின் மட்டும் படிச்சிருந்தீங்கனாலே ஓவராலாக பார்த்தீங்கன்னா இதோட 480 டெஸ்ட் கொஷின்ஸ் தமிழ் கொஷின்ஸ் வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஸோ டெய்லி 20 படிக்கிறோம். அதை வந்து நம்ம கொஞ்சமாக படிக்கிறனால நம்மளுக்கு எவ்வளோ படிக்கிறோன்றது தெரிய மாட்டேங்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெஸ்ட் எழுதுறது டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து படிச்சிருங்க. தப்பாக இருக்கிற ஆன்சர் கரெக்ட் ஆன்சர் வந்து படிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம 24வது பார்ட்டில் இருக்க டெஸ்ட் கொஷின்ஸ் தான் பார்த்தோம். இதே மாதிரி நாளைக்கு ஈவினிங் 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா 25வது பார்ட்டில் இருக்க டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். 10th ஸ்டாண்டர்டில் நிறையா கொஷின்ஸ் இருக்குது. ஸோ பார்ட் வந்து கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கும். பார்ட்டு எவ்வளோ பார்ட்டை வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்றது பார்ட் வைஸாக டெஸ்ட் கொஷின்ஸ் கொடுக்குறோன்றதை லாஸ்ட்டில் வந்து நான் சொல்கிறேன். ஸோ முடியும் போது நான் சொல்கிறேன். அது வரையும் நம்ம பார்ட் வைஸாக கொஷின்ஸ் வந்து கொடுத்துட்டு தான் இருக்க போகிறோம். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.